சார், இப்போ நீட்டை வச்சு மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி பல்வேறு குற்றச்சாட்டுகளை வச்சுட்டே தான் இருக்காங்க. அது ரொம்ப காலமாக இப்போ போயிட்டு இருக்கு. சமீபமாக நீங்களும் நிறைய பிரச்சனைகளை சொல்றீங்க. நான் என்ன கேட்குறேன்னா, இந்த ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கொண்டு வந்தாங்கல்ல, இப்போ மத்தியில் பாஜக அரசு தானே இருக்கு, தமிழ்நாட்டில் அண்ணாமலை என்னென்னமோ நிறைய பேசுறாரு. ஏன் இதை அதிகப்படுத்துறதுக்காக அண்ணாமலையும் முயற்சிக்க மாட்டேங்கிறாரு, மாநில அரசும் முயற்சிக்க மாட்டேங்கிறாங்க?
அதாவது இந்த ஏழரை பர்சன்ட் அதிகப்படுத்தணுங்கிறது ஸ்டேட்டோட கையில் இருக்குது. இப்போ ஸ்டேட் தான் ஏழரை பர்சன்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க. இது வந்து ஸ்டேட்டோட லிபர்ட்டி. மத்திய அரசாங்கம் இதில் நம்ம எப்பவுமே என்ன சொல்கிறோன்னா, மாநில அரசினுடைய அதிகாரத்துக்குள்ளே வராதீங்கன்னு சொல்கிறோம். இப்போ இந்த ஏழரை பர்சன்ட்டை இருபது பர்சன்ட் பண்ண பண்ணணுமா இருபத்தஞ்சி பர்சன்ட் பண்ணணுமா அப்படிங்கிறது மாநில அரசினுடைய முடிவு. இப்போ இருக்கக்கூடிய திமுக அரசாங்கத்துக்கு அந்த கோரிக்கை வைப்போம், நிறைவேற்றிட்டோம்.
இவங்க இவ்வளோ அரசியல் பேசுறாங்க, நீட்டுக்காக திமுகவும் நிறைய போராட்டங்கள் நடத்திட்டு இருக்குது. ஏன் ஆனா இதுக்கான முயற்சிகளை வந்து அவங்க எடுக்க மாட்டேங்கிறாங்க? இதுல என்ன அரசியல் இருக்கு?
அதாவது நீங்கள் சொல்கிறது ஏழரை பர்சன்ட்டை இருபது பர்சன்ட்டாக ஆக்கணும்னு சொல்கிறீங்க. நிச்சயமாக திமுக அரசாங்கத்துக்கு கோரிக்கை வைப்போம், அவங்க செய்யட்டும். இப்போ கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டு அவங்களுக்கான கட் ஆஃப் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து மெடிக்கல் சீட் எத்தனை மார்க்கில் நிறைய பேர் போச்சுன்னு சொல்கிறாங்க. பாயிண்ட் ஃபைவ் ஒரு பர்சன்ட்டில் போச்சு, ஒரு மார்க்கில் போச்சுன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி எப்படி நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டாண்டர்ட் இருக்குதுங்கிறதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னு கேட்டோம்னா, அந்த சாதாரண இருக்கக்கூடிய கிராம மக்களுக்கு, கிராம மாணவர்களுக்கு பல்வேறு சூழ்நிலைகள் இருக்குது. அந்த சூழ்நிலைகளில் அவங்க வந்து எல்லாமே படிக்கக்கான வாய்ப்பு குறைவு. அப்போது இந்த கட் ஆஃப் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் B C cut off Coimbatore medical காலேஜில் ஆறுநூற்றி இருபத்தி எட்டு. ஆனால் அதே சமயத்தில் கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்கு நானூற்றி நாற்பது. அதாவது அவங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்குது, மெடிக்கல் ஸ்கூல் மெடிக்கல் காலேஜ் போகிறாங்க. ஆனால் இந்த கட் ஆஃப் வந்து நானூற்றி நாற்பது, வித்தியாசம் எவ்வளோ? நூற்றி எண்பத்தி எட்டு. அப்போ அவங்களால ஸ்கோர் பண்ண முடியல. அப்போ கவர்மெண்ட் ஸ்கூல் குழந்தைங்களால கஷ்டப்படுறாங்கிறது இதிலிருந்து புரியுது. அப்போ அடுத்த கட் ஆஃப் பாருங்க, எம்பிசி எம்பிசி கோட்டாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆறுநூற்றி பதினஞ்சு பேர் ஜென்ரலாக, இந்த கோட்டா இல்லாமல், கவர்மெண்ட் ஸ்கூல் கோட்டா இல்லாமல். ஆனால் கவர்மெண்ட் ஸ்கூல் கோட்டா நானூற்றி நாற்பத்தி ஒன்று, நூற்றி எழுபத்தி ஏழு மார்க் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அப்போ எவ்வளோ ஹடில்ஸ் இருக்குன்னு பார்த்துக்குங்க, எவ்வளோ பிரச்சனை இருக்குதுன்னு பார்த்துக்குங்க. எஸ்சி கோட்டாவில் ஐநூற்றி முப்பத்தேழு பேர் நார்மல் ஸ்டூடெண்ட்டுக்கு, ஆனால் கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்கு நானூற்றி பதினேழு, டிஃப்ரென்ஸ் வந்து நூற்றி இருபது மார்க்கு. அப்போது எல்லாமே நூற்றம்பது மார்க்கு இரநூறு மார்க் அளவில் ரெண்டு பேர்த்துக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு சொன்னால் அந்த கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்னால பர்ஃபார்ம் பண்ண முடியல. அது அவங்க குற்றம் கிடையாது.
இது என்ன என்ன இது குற்றத்தை பற்றி பேச வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்க சூழல், அவங்க கிராமத்தில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இல்லை. இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் முழுசும் பல பத்திரிகைகளில் முழு பக்க விளம்பரம் எது வருது? நீட் சம்பந்தமாக வருது. முதல் நாள் முதல்ல எல்லாம் எப்படி வரும்னா ஜவுளி கடை விளம்பரம் வரும், நகைக்கடை விளம்பரம் வரும். ஆனால் இன்னைக்கு நீட்டுக்கான விளம்பரம் பக்கம் பக்கமாக வருது. அப்போ எதில் காசு இருக்கு? நீங்கள் போங்க, கோயம்புத்தூர் முழுசும் நீட்டு போர்டு இருக்கு, ஆர்எஸ்புரத்தில் ஒரு சென்டர் இருக்கு, இதே மாதிரி பீளமேட்டில் சென்டர் இருக்கு. ஒன்பதாவதுலேருந்து படிக்க வைக்கிறாங்க. ஒரு வருஷத்துக்கு நீங்கள் கட்டக்கூடிய கட்டணம் வந்து எட்டு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. ஏவரேஜா பார்த்தா மூணு லட்ச ரூபா வாங்குறாங்க. அப்போ நீங்க யோசிச்சு பார்க்கணும், இவ்வளவு கட்டணத்தை எப்படி கொடுக்க முடியும்? யாராவது ஒரு ஸ்டூடெண்ட்டை வச்சுக்கிட்டு இந்த ஸ்டூடெண்ட் இவ்வளவு பர்ஃபார்ம் பண்ணிட்டான், இவ்வளவு ஸ்டூடெண்ட் இவ்வளவு மார்க் எடுத்துட்டான், எங்காவது ஒரு இடத்துல அப்துல் கலாம் மாதிரி மிகச்சிறந்த அறிவாளிகள்லாம் இருப்பாங்க. ஆனா ஏவரேஜா எடுத்துக்கணும். ஏவரேஜா எத்தனை பேர் கோச்சிங் சென்டர் போகாம இதுல பர்ஃபார்ம் பண்ண முடிஞ்சுது? இப்ப பாத்தீங்கன்னா கோச்சிங் சென்டர் பிசினஸ் ஸ்கூல்லே வந்துருச்சு. ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலயும் கோச்சிங் சென்டருக்குன்னு தனி ஃபீஸு. இதெல்லாம் யார் கட்டு கட்டுப்படுத்த முடியும்? எவ்வளவு பேரண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப சிரமப்பட்டிருக்காங்க. மத்திய அரசாங்கம் ஒரு டேட்டா எடுக்கணும், ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுக்கணும். நாங்க சொல்றதை மட்டும் நம்பாதீங்க. மக்கள் இவ்வளவு தூரம் சொல்றாங்க, என்னதான் நடக்குது நீட்ல, எத்தனை மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க, ஸ்டேட் போர்டு ஸ்டூடெண்ட் எப்படி பாதிக்கப்படுறாங்க, எப்படி இவ்வளவு ஸ்கூல் ஷிஃப்ட் ஆகுது, இது எல்லாத்தையும் நீங்க அனலைஸ் பண்ண வேண்டாமா? அப்ப அனலைஸ் பண்ணி இந்திய அரசாங்கம் ஒரு நல்ல முடிவு எடுக்கணும். அதே சமயத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி மாணவர்களை குழப்பக்கூடாது, மக்களை குழப்பக்கூடாது. உங்களுக்கு ஒரு வேண்டுகோள் வச்சுக்கிறேன். சாதாரண ஏழை குழந்தை எங்கேயோ இருக்கிற கிராமத்தில் இருப்பான், அவனுக்கு சிட்டி தெரியாது, கோச்சிங் சென்டர் தெரியாது. அவனை எல்லாம் கஷ்டப்படுத்தாதீங்க, பாவம் அவன். அவன்கிட்ட போய் கேளுங்க, உனக்கு கோச்சிங்னா என்னன்னு தெரியுமான்னு கேளுங்க. நான் கூட இன்ஜினியரிங் படிக்கும்போது நான் எனக்கு அப்போ வந்து என்ட்ரன்ஸ் இருந்தது, தமிழ்நாடு என்ட்ரன்ஸ். அன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எனக்கு என்ட்ரன்ஸ் இருக்கிறதே தெரியாது. கோயம்புத்தூர்லேருந்து இருபது கிலோமீட்டர்ல இருக்கிறேன். ஆனால் நான் என்ட்ரன்ஸில் வந்து நல்லா ஸ்கோர் பண்ண முடியல, ஏன்னா எனக்கு என்ட்ரன்ஸ் இருக்கிறதே தெரியாது. கடைசி நேரத்தில் தெரிஞ்சது, அப்படியே போனேன். இருபது கிலோமீட்டர்ல இருக்கக்கூடிய எனக்கு அப்படின்னா இரநூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய கிராமத்தில் இருக்கிறவனுக்கு என்ன தெரியும்? அந்த குழந்தைக்கு யாரு அந்த அந்த தப்பு இதுக்கான பொறுப்பு ஏற்றுக்க முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். அந்த குழந்தையுடைய வாழ்க்கையில விளையாடாதீங்க, பொய்யான தகவலை சொல்லாதீங்க, பொய்யான டேட்டாவை சொல்லாதீங்க. உங்களுக்கு டேட்டா வேணா நான் கொடுக்குறேன், வந்து வாங்கிக்கங்க, வந்து டிஸ்கஷன்ல உட்காருங்க. மக்களுக்காக மாணவர்களுக்காக நல்லது செய்துங்க. இது அரசியல் வேண்டாம், அரசியலெல்லாம் தூக்கி வீசுங்க. ஒரு ஒரு நீங்க மொத்தமா நீங்க ஒரு ஆய்வு பண்ணுங்க, எப்படி இந்த சூழ்நிலை இருக்குது, எத்தனை கோச்சிங் சென்டர் இருக்குது, புற்றீசல் மாதிரி உருவாயிட்டு இருக்குது கோச் கோச்சிங் சென்டர். தினம் தினம் புதுசு புதுசா எங்கிருந்து வர்றான், கோட்டாவில இருந்து வர்றான், ஆகாஷ் ட்ரைனிங் சென்டருங்கிறான், ஃபிட்ஜி ட்ரைனிங் சென்டருங்கிறான். அங்க போய் ஃபீஸை கேட்டு பாருங்க. நீங்க இத்தனை பேர் இருக்கீங்க மீடியாஸ்ல, ரெண்டு பேர் போங்க அங்க ஃபிட்ஜில, வருஷத்துக்கு எவ்வளவு ஃபீஸ்ன்னு கேட்டு பாருங்க. அதே மாதிரி ஆர்எஸ் புரத்தில் இருக்குது, ஆகாஷ் சென்டர் இருக்குது, எவ்வளவு ஃபீஸ்ன்னு கேட்டு பாருங்க. இத்தனை கட்டணத்தை எப்படி கட்டி படிக்க முடியும் அவங்களால?
ரொம்ப ரொம்ப மாணவர்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். எதுக்காக இந்த வேலைன்னு கேட்கிற, ஒன்பதாவதுல இருந்து அவனால் விளையாட முடியவில்லை, பொது விஷயங்களை தெரிந்து கொள்ள முடியவில்லை, சுற்றுச்சூழலை புரிய முடியவில்லை, எதுவுமே செய்ய முடியல. அந்த குழந்தை முழுசா படி படின்னு படிக்க வச்சு ஒழுசம் அவன் மிகப்பெரிய ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்குது இந்த நீட்டு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த நீட் எந்த வகையிலும் தேவையில்லை. நான் கேட்கிறேன், பன்னெண்டாவது வரைக்கும் அவனுக்கு எவ்வளவு தேவையோ, அவன் மூளைக்கு எவ்வளவு எட்டுகிறதோ, எல்லா மாணவர்களுக்கும் சராசரியாக எவ்வளவு லோடு கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு லோடு கொடுக்கணும். இன்னொன்னையும் நம்ம பார்க்கணும், இந்த குழந்தைகளை சின்ன வயசுல பன்னெண்டு வயசுல எவ்வளவு லோடு கொடுப்பீங்க? யோசிச்சு பாருங்க. ஒரு டெம்போ இருக்கு, டாடா ஏஸ் இருக்கு, அதுல ரெண்டு டன் தான் வைக்க முடியும். பெரிய லாரி இருக்கு, பத்து டன் வைக்க முடியும். நான் கேட்கிறேன், அந்த குழந்தைகளுக்கு லோட் கேரிங் கெப்பாசிட்டி என்னங்கிறது உங்களுக்கு தெரியுமா? நீங்க பாட்டுக்கு பாரத்தை இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருக்கிறீங்க. அந்த குழந்தை எப்படி தாங்கும்? அந்த தாங்கக்கூடிய சக்தி கிராமத்தில் இருக்கிறவனுக்கும் நகரத்தில் இருக்கிறவனுக்கும் வித்தியாசமா இருக்கா இல்லையா? அப்ப எல்லாத்துக்கும் ஒரே லோடை எப்படி வைக்க முடியும்? எல்லாத்துக்கும் ஈக்குவல் லோடு என்னங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கான அந்த பாயிண்டை நீங்க கண்டுபிடிக்கிறீங்களா? ஏன் இல்ல? அப்போ அந்த குழந்தைகளுடைய மனநிலை என்ன, மன உளைச்சல் என்ன, எவ்வளவு லோடு கொடுக்கணும், இதெல்லாம் தெரியாம ஒட்டு அந்த குழந்தைகள் ஒட்டுமொத்த மருத்துவத்தையும் பன்னெண்டாவதுக்குள்ளேயே படிக்கணும்னா பன்னெண்டாவதுக்கு மேல உங்களுக்கு என்ன வேலை? யோசிச்சு பாருங்க. இது மாணவர்களுடைய உளவியலை பொறுத்த பிரச்சனை. கோட்டால பாருங்க, இருபத்தி நாலு பேர் செத்து போயிட்டான். இந்தியா முழுசு இருக்கக்கூடிய அந்த கோட்டா சென்டர்ல இருபத்தி நாலு பேர் தூக்கு போட்டு செத்து போயிட்டான். அந்த குழந்தைய வீடியோல பார்த்தேன், மேல இருந்து மாடியில இருந்து கீழே விழுந்து செத்து போகுது. யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய மன அழுத்தம். ஒரே ஊர்ல இருபத்தி நாலு பேர் செத்தாங்கன்னா மோடி அங்க போயிருக்கணுமா இல்லையா? அந்த ஊர்ல ஏன் சாகுறாங்க இருபத்தி நாலு பேரு? அப்ப என்ன பிரச்சனை? இந்த எக்ஸாம்ஸ் எல்லாம் எவ்வளவு தூரம் இந்த மக்களை கொடுமைப்படுத்திட்டு இருக்குது, மாணவர்களை கொடுமைப்படுத்திட்டு இருக்கு. இதுல எப்படி சொல்யூஷன் தேடுறீங்களா நீங்க? இதுக்கு என்ன தீர்வுன்னு நீங்க கண்டுபிடிக்கிறீங்களா?
இல்ல, இரண்டாயிரத்தி இருபத்தி திமுக வந்ததுல இருந்து தொடர்ச்சியா நீட்டுக்கு எதிராக அஹ், சட்டமன்றத்திலயும் நிறைவேற்றிருக்காங்க. மத்திய அரசு ஆனா செவிசாய்க்கிறதாவே தெரியல. ஆஹ் நீங்க எப்படி இதை மத்திய அரசு எடுத்துட்டு போறீங்களா?
அதே போல மற்ற மாநிலங்களில் இந்த பிரச்சனை கிடையாது. தமிழ்நாடு மட்டும்தான் இந்த பிரச்சனையே ஜாஸ்தி.
இல்ல, அவ- அவங்களுக்கு முடிச்சுட்டு வந்துடுறேன்.
ஆஹ் இதை நீங்க மத்திய அரசு கிட்ட இதை எடுத்துட்டு போறீங்களா? மத்திய அரசு இதை அணுகிறதையும் நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா தொடர்ச்சியா ஒரு மாநில அரசு எதிர்ப்பு தெரிவிக்குது. சட்டமன்றத்துல அனைத்து கட்சிகளும் அதற்கு வந்து ஒரு ஒருங்கிணைப்பா தான் இருக்காங்க.
இப்போ விவசாயிகள் சட்டம் வந்து நாடாளுமன்றத்திலையும் பார்லிமெண்ட்லையும் சரி, ராஜ்யசபாலையும் சரி, அவ்வளவு எம்பிக்கள் சேர்ந்து சாதிக்க முடியாதத, ஒண்ணுமே தெரியாத விவசாயி அவனுக்கு என்ன தெரியும்? மண்ணு தெரியும், கலப்பை தெரியும். இது ரெண்டே தெரிஞ்சவன் எப்படி டெல்லியில் போய் உட்கார்ந்து சாதிச்சான்? அதனால இது வந்து மக்கள் பிரச்சனையாக மாறணும். இது வந்து அரசியல் பிரச்சனை அல்ல, மக்கள் பிரச்சனையாக மாறணும். மக்கள் தெருவுக்கு வரணும். இந்திய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லையெல்லாம் அடைக்கணும். மிகப்பெரிய போராட்டத்துக்கு இந்த மக்கள் தயாராகணும். அப்படி தயாரானா மத்திய அரசாங்கம் அடுத்த நாளே சேஞ்ச் பண்ணுவான். அரசியல் போராட்டத்திலிருந்து நீட் என்பது மக்கள் போராட்டமாக மாற வேண்டும். எப்படி விவசாயிகள் மூணு சட்டத்தை தூக்கி வீசினாங்க, பார்லிமெண்ட்ல முடியல, பேசக்கூட முடியல, தூக்கி வெளியே வீசிட்டாங்க. ராஜ்யசபால முடியல, தூக்கி வெளியே வீசிட்டாங்க. ஆனா டெல்லியில உட்கார்ந்தான்ல விவசாயி. அந்த மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கின்ற மாணவர்கள் துள்ளி எழ வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய நெருப்பாக மாற வேண்டும். அப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தால்தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு மாற்று தீர்வு ஏற்படும். அதை தயாரிக்க வேண்டிய பணியை மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் தொடங்கி இருக்கிறது. இது மட்டும் கிடையாது, நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து சொல்லிட்டு இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே இந்த நீட்டுக்கு எதிரான நாங்கள் போராட்டத்தை சிக்னேச்சர் கம்பெனியில் முத முதல்ல நாங்கள் நடத்தினோம். அன்னைக்கு திமுக அரசாங்கம் கூட வரல, நாங்கள் பண்ணினோம். இந்த மாதிரி அடிப்படை தேவைகள் ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலுலேயே நாங்கள் டேட்டாஸ் வாங்கி வச்சிருக்கிறோம். ஏன்னா அப் அன்னைக்கே வந்து எங்களுக்கு அக்கறை என்னன்னா, கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட் நிறைய பேர் போறதில்ல, அன்னைக்கும் போறதில்ல, அன்னைக்கும் அதிகமாக போகல. ஆனால் நீட் வந்ததை விட ஜாஸ்தியாக போனாங்க. அதுக்கு தான் நாங்கள் ஆதாரத்தை கொடுத்துருக்குறோம். நீங்கள் உங்களுக்கு நான் வந்து புள்ளி விவரமாக எந்த மாணவன் எந்த கல்லூரிக்கு போனான் அந்த டேட்டாஸ் எங்கிட்ட இருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலுல கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜில் நூற்றம்பது பேர்த்துல எந்த மாணவன் எந்த ஊரு எந்த ஸ்கூல் எங்கிட்ட டேட்டா இருக்கு. இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவருக்கு வேணும்னா நாங்கள் அனுப்பிச்சு வைக்கிறோம், வேணும்னு அனுப்பிச்சு வைக்கிறோம், குழப்பக்கூடாது. அப்போ அந்த நூற்றம்பது பேர்த்துல ஒருத்தங்க கூட சிபிஎஸ்சி ஸ்கூல் இல்லை. யோசிச்சு பாருங்க, பதிமூணு பதினாலுல ஒருத்தங்க கூட சிபிஎஸ்சி ஸ்கூல் இல்லை. அந்த டேட்டாஸ் கொடுக்குறேன், நீங்க வாங்கி செக் பண்ணிக்கங்க. இதெல்லாம் நாங்கள் அன்னைக்கே நாங்கள் எடுத்திருக்கிறோம். அப்போ யோசிச்சு பாருங்க எப்படி ஷிஃப்ட் ஆயிருக்குன்னு பாருங்க. அப்போ இதுல ரெண்டு பிரச்சனை இருக்குது. அரசு பள்ளி மாணவர்கள் போறது எவ்வளவு, ரெண்டாவது ஸ்டேட் போர்டு எப்படி ஷிஃப்ட் ஆயிருக்கு, கட்டண பிரச்சனை மாறி இருக்கா. இப்போ பழசையும் ஒவ்வொன்றையும் தனித்தனியாக ஆராயணும். எல்லாத்தையும் போட்டு குழப்பி ஒரு பேட்டி கொடுத்துட்டு இந்த மாணவர்களுக்கு துரோகம் செய்யக்கூடாது. இது அரசியல் இல்லை, மாணவர்களுக்கான எதிர்காலம். அதனால இந்த நீட்டுங்கிறது மாணவர்களுடைய மனதை பாதிக்கிறது, கிராமப்புற மாணவர்களை பாதிக்கிறது. கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட் மட்டும் கிடையாது, கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டை தாண்டி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல படிக்க வைக்கிற மாணவ பெற்றோர்களும் வந்து பெரிய பணக்காரன் கிடையாது, ஏழை தான், கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு சரி அந்த ஸ்கூல்ல படிச்சாவது அந்த குழந்தை டாக்டருக்கு படிப்பான்னு நினைச்சிட்டு அந்த ஸ்கூல்ல போய் சேர்த்தக்கூடிய சாதாரண மாணவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, சாதாரண பெற்றோர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களோட இடையெல்லாம் இன்னைக்கு காலியா போச்சு. சிபிஎஸ்சிக்கு தான் போகணுங்கிற நிலைமை உருவாகி போச்சு. சிபிஎஸ்சி மட்டும் இல்லை, இன்னொன்று யோசிச்சுக்கோங்க, சிபிஎஸ்சி படித்தாலும் மறுபடியும் கோச்சிங்க்கு போகணும். அப்போ இதில் இன்னும் வந்து ரெண்டாவது நிலைக்கு போகிறோம். இந்த நிலை வேண்டுமா என்பதை நரேந்திர மோடி யோசிக்கணும். தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி மக்களை குழப்பக்கூடாது. இதையும் அதையும் ஃபிக்ஸ் பண்ணி கட்டணம் வேற, ஃபீஸ் வேற.
பிஜேபி தலைவர் பிஜேபி தலைவர் அண்ணாமலை வந்து சொல்றாரு, நான் இருக்கிற வரைக்கும் நீட்டை போகிறதுக்கு நான் விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி பல தாட்டி சொல்லியிருக்காரு.
அதாவது அவர் போறதுக்கு விட மாட்டேன்னு சொல்றாரோ, அவர் போராட்டம் பண்றாரோ, அதெல்லாம் நமக்கு பிரச்சனை கிடையாது. மாணவர்களை பாதிக்குதா இல்லையா, இதுதான் நமக்கு பிரச்சனை. இது வந்து பிஜேபிக்கும் திமுகவுக்கும் பிஜேபிக்கும் அண்ணா திமுகவுக்கும் இருக்கிற பிரச்சனை இல்லை, ஒரு அரசுக்கும் மாணவர்களுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை. இதை கட்சி பிரச்சனையா மாற்ற வேண்டாம். அண்ணாமலைக்கு ஒரு கருத்து இருக்கலாம், ஆனால் அண்ணாமலை புரியும் அவருக்கு. ஏன்னா அவர் எந்த மாதிரி ஸ்கூல்ல படிச்சு வந்திருக்காரு, எவ்வளவு சிரமங்கிறது தெரியும். ஆனால் அவர் கட்சிக்காக பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் உண்மையா மனசார பேசுற மாதிரி எனக்கு தெரியல. கட்சிக்காக நான் கேட்கிற, கட்சிக்காக இத்தனை மாணவர்களை வீணாக்காதீர்கள், இத்தனை மாணவர்களுடைய எதிர்காலத்தில் விளையாடாதீர்கள், வேண்டாம். நீட்டு போதும். ஒரு பெரிய மாற்றத்தை தமிழ்நாட்டு முழுவதும் மற்ற இந்தியா முழுவதும் கொண்டு வரணும். அப்படிப்பட்ட சூழ்நிலையை நாம் உருவாக்க வேண்டும்.
எஜுகேஷன் செக்டர்ல இந்த பைஜூஸ் அப்படின்ற ஒரு நிறுவனம் தான் வந்து பிரபலமா செயல்பட்டு இருக்கு ஆல் ஓவர் இந்தியாவில். அந்த நிறுவனத்தோடய வந்துட்டு நித்தி ஆயோக் அப்படின்ற நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டிரான்ஸ்ஃபார்மிங் இந்தியான்ற ஒரு ஆர்கனைசேஷனு பார்ட்னர் பண்ணியிருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இப்போ வரைக்கும் அவங்க தான் பார்ட்னர். கவர்மெண்ட் ஏஜென்சியே வந்து பைஜூஸோட டைப் பண்ணியிருக்காங்க.
சரி பார்ட்னரு, அந்த பைஜூஸ் எத்தனை மாணவர்களுக்கு தெரியும்?
இந்த மாதிரி
அந்த பைஜூஸ்ல ஒன்றரை லட்ச ரூபா கொடுக்கணும். அவன் புஸ்தகம் வாங்குறதுக்கு பணம் இல்லாமல் அரசாங்கம் கொடுத்து கொடுக்குது. பைஜூஸ் எப்படி அவனுக்கு தெரியும்? அந்த மாணவன் எப்படி பைஜூஸில் இருக்கக்கூடிய கம்ப்யூட்டரை வச்சுக்கிட்டு அந்த பைஜூஸில் இருக்கக்கூடிய பாடங்களை எல்லாம் படிக்க முடியும்? அப்போ அவனுக்கு சிரமமா இருக்கா இல்லையா? அப்போ பைஜூஸ் வந்து இந்த மாதிரி பல நிறுவனங்கள், பைஜூஸ் மட்டும் கிடையாது, கோச்சிங் சென்டர் நிறுவனங்கள் வந்து கடகடகடன்னு வளர்ந்துகிட்டு இருக்கு தமிழ்நாட்டில். இப்போ கோட்டால நான் சொல்றேன் இல்லையா, இருபத்தி நாலு பேர் செத்து போயிட்டாங்கன்னு, ஒவ்வொரு மாநகரத்திலையும் நடக்குது. பார்த்துக்குங்க. எதிர்காலத்தில் நான் கோட்டா போயிருக்கேன், அந்த ஊரில் போய் அந்த ஊரில் நான் ரிசர்ச் பண்ணியிருக்கிறேன். அந்த ஊரில் எவ்வளவு கஷ்டப்படுறாங்கிறத புரிஞ்சிருக்கிறேன். அப்பா அம்மா வந்து என்ன சொல்லி விடுறாங்கன்னா, நீங்கள் வந்து கோட்டாவில் போய் படித்து எப்படியா டாக்டர் ஆயிரு, எப்படியா ஜேஇ முடிச்சு ஐஐடி போயிருன்னு சொல்லி அவங்க அப்பா அம்மாவுக்கு இருக்கக்கூடிய ஆதங்கத்தை அவங்க பையன் எப்படி வரணுங்கிறத எல்லாத்தையும் அந்த குழந்தைகளுக்குள்ள செ செலுத்தி கடனை வாங்கி பணத்தை கொடுத்து அந்த ஊருக்கு அனுப்புறாங்க. அவனால முடியலைங்க, என்ன பண்ணுவான்? அப்பா அம்மா பணத்தை கொடுத்து அனுப்புறாங்க. ஒரு வாரமான போனு, மாசத்துல ரெண்டு தடவை போனு, படிச்சியா, நீ படிச்சா தான் இந்த குடும்பம் நல்லா இருக்கும், நீ படிக்கலைன்னா நாங்கெல்லாம் நாசமா போயிடுவோம், உங்க அப்பா செத்து போயிடுவார், உங்க அம்மா செத்து போயிடுவார் மிரட்டுறாங்க. அவனால முடியல, என்ன பண்ணுவான்? சூசைட் பண்றான். அப்ப இருபத்தி நாலு பேர் ஒரு ஊர்ல சூசைட் பண்ணாத பண்றத மோடி ஏன் பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு கேட்கிறேன். அப்ப இதெல்லாம் மாற்றம் வேண்டாமா? சின்ன சின்ன குழந்தைகள், பதினெட்டு வயசு, பதினாலு வயசு, பதினஞ்சு வயசு குழந்தைகள் சூசைட் பண்ணும்போது என்ன பிரச்சனைன்னு அங்க போய் ஆராய்ச்சிங்களா? கோட்டால இருந்து ரிப்போர்ட் கொடுங்க. இப்போ ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை நடக்குது, ஒரு இடத்துல கொரோனா உருவாச்சுன்னா நாடெல்லாம் பரவுன்னு நம்ம பரவுன்னு சொல்லி எல்லாமே நம்ம நம்ம நடவடிக்கை எடுத்தோம். அந்த மாதிரி கோட்டால அந்த பிரச்சனை வந்திருக்கு. அது இந்தியா முழுசு உருவாச்சுன்னா ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் பிரச்சனையை நீங்க முடிவு பண்ண வேண்டாமா?
இப்போ அடுத்த கட்டமா நீங்க என்ன பண்ண போறீங்க? நீங்க வந்து சட்டத்தை வந்து பண்ணணும்னு சொல்றீங்க மத்திய அரசு. வித்ட்ரா பண்ணலன்னா தமிழ்நாட்டுல நீங்க என்ன பண்ண போறீங்க?
எங்களாலான சக்திக்கு நாங்கள் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கின்றோம். மக்களிடத்திலே தொடர்ச்சியாக இந்த பிரச்சனையை மக்களிடத்திலேயும் மாணவர்களிடத்திலேயும் இந்த பிரச்சனைக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி மாணவர் சமுதாயத்தை, பொதுமக்களை வீதிக்கு வர வைப்போம். இப்படிப்பட்ட பணிகளை மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் செய்யும். நாங்க மட்டும் கிடையாது, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இயக்கங்களும் இதில் உருவாக வேண்டும். இதற்கு எதிரான புரட்சியை ஏற்படுத்த வேண்டும்.
ஓகே, நன்றி நன்றி.